Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்மானை பருவம். தாயார் முதல் அனைவரும் குழந்தையை அம்மானை ஆட அழைக்கும் பருவம் 5 வயதிற்கு மேற்பட்ட பருவமாகும். முதலில் நாம் காண இருப்பது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். அம்மையே, நீ ஆட்டி வைக்க ஆடி வரும் அண்டம் ஒரு அலங்கார பொம்மையே, உன் புனித மலர் பாதமோடு புவியாட நீயாடும் இம்மை பிறப்பில் எடுத்தறிய முடியாத இமயத்தின் எல்லையிலே அம்மையப்பன் ஆனந்த கூத்தாட்ட அற்புதத்தின் அற்புதமே. தொடர்வது அம்மானை பருவத்தின் முதல் பாடல். கரைக்கும் கடாம் இரு கவுள் குடம் உடைந்து ஊற்றும் களிறு பெரு வயிறு தூர்ப்பக் கவளம் திரட்டிக் கொடுப்பதெனவும் சூழ்ந்து ஓர் கலைமதி கவச அமுது கரைக்கும் பெருந்தேவர் புன்கண் துடைத்திட எரித்து அமுதக் கலசம் வெவ்வேறு ஈந்திடுவது எனவும் முழு முத்திட்டு இழைத்திட்ட எரிபந்தின் நிறை என்னவும் விரைக்கும் தளிர்க்கை கொழுந்தாமரை துஞ்சி மீது எழுந்து ஆர்த்த பிள்ளை வெள் ஓதிமத்திரள் இது எனவும் கரும்பாறை மீமிசை செஞ்சாத்து வைத்து அரைக்கும் திரைக்கை வெள்ளருவி வைகை துறைவி அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்து ஒருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. மதப்பெருக்கெடுத்து நீராக வழிந்து வர யானையின் கன்னங்கள் நனைகின்றன. இரண்டு கன்னங்களாகிய குடங்களை திறந்து சொரிவதைப் போல மதநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்படிப்பட்ட ஆண் யானையின் பெரிய வயிற்றை நிரப்பும்படி உணவு உருண்டையை திரட்டிக் கொடுத்தது போலவும் கலைமதியின் அமுத கலசத்துக்காக சூழ்ந்து இரைச்சலிடும் பெரிய தேவர்கள் அவர்களின் துன்பத்தை நீக்கும் பொருட்டு அமுத கலசங்களை வேறு வேறாக எடுத்து மேல் எறிவதைப் போலவும் முழுமையான முத்தால் அமைத்துச் செய்யப்பட்ட வீசி எறியப்படும் பந்துக்களின் வரிசை போலவும் நறுமணம் கமழும் தளிர் போன்ற கையாகிய தாமரை பூவில் தூங்கி மேலே எழுந்து ஆரவாரம் எழுப்பிய இளைய அன்னக்கூட்டம் இவையெனவும் கரும்பாறையின் மேல் பரிமள கூட்டு வைத்து அரைக்கின்ற அலைக்கரங்களை கொண்ட வைகை துறைகளின் தலைவியே அம்மானை விளையாடி அருள்க. உடலில் கலந்து ஒப்பற்ற சிவபிரான் உடலை பகிர்ந்து கொண்ட பெண்ணே அம்மானை விளையாடி அருள் செய்க.
அம்மானை ஆடுவதற்கு பெண்கள் எடுத்து வீசி எறியும் கடற்காய்கள் யானைக்கு உருட்டி போடும் சோற்று உருண்டை போலவும் அமுத கலசம் போலவும் முத்துக்கள் பதித்த பந்து போலவும் தாமரை பூவிலிருந்து அன்னங்கள் பறப்பது போலவும் இருந்தன என்கிறார் கவி. நீராடு துறையில் பெண்கள் கல்லில் மஞ்சளை அரைத்து பூசிக்கொள்வர். இங்கே வைகை ஆற்றுத் துறையில் அருவிகள் சிவந்த பூக்களை பாறைகளில் அலைக்கைகளால் அரைக்கின்றன என்கிறார். கவியின் கற்பனை நீரோட்டம் உவமை உயிரோட்டமாக திகழ்கிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். கரைக்கும் ஒழுகவிடும், கடாம் மதநீர், கவுள் கன்னம், தூர்ப்ப வயிற்றை நிரப்ப, இறைக்கும் விரும்பும், புன்கண் வருத்தம், நிரை வரிசை, விரைக்கும் வாசம் வீசும், துஞ்சி தூங்கி, வெள் ஓதிமம் வெண்ணிற அன்னம், மீமிசை மேலே, ஆகம் உடம்பு, பாகம் பகுதி. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
அம்மானை ஆடியருளே, அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்ததொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்ததொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே. வைகை துறைவி, வைகை துறைவி அம்மானை ஆடியருளே. வைகை துறைவி அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்ததொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே. கரைக்கும் கடாமிருகவுள், கரைக்கும் கடமனு கவுள் குடம் உடைந்து, கரைக்கும் கடாமிருகவுள் குடம் உடைந்து ஊற்றும் களிறு பெருவயிறு தோற்ப, குடம் உடைந்து ஊற்றும் களிறு பெருவயிறு தோற்ப, கவளம் திரட்டி கொடுப்பதெனவும், பெருவயிறு தூர்ப்ப கவளம் திரட்டி கொடுப்பதெனவும், சூழ்ந்தோர் கலைமதி கலச அமுதுக்கு சூழ்ந்தோர் கலைமதி கலச அமுதுக்கு இறைக்கும் பெருந்தேவர் புன் கண் துடைத்திட இறைக்கும் பெருந்தேவர் புன் கண் துடைத்திட எடுத்த முத கலசம் வெவ்வேறு ஈந்திடுவதெனவும் எடுத்த முத கலசம் வெவ்வேறு ஈர்ந்திடுவதெனவும் முழுமுத்திட்டு இழைத்திட்ட எரிபந்தின் நிறை எனவும் முழு முத்திட்ட இழைத்திட்ட எரிபந்தின் நிறை எனவும் விரைக்கும் தளிர்க்கை கொழுந்தாமரை துஞ்சி மீதெழுந்து விரைக்கும் தளிர்க்கை கொழுந்தாமரை துஞ்சி மீதெழுந்து ஆர்த்த பிள்ளை வெள் ஓதிமத்திரள் ஈதனவும் ஆர்த்த பிள்ளை வெள்வோதிமத்திரள் இதனவும் கரும்பாறை மீமிசை செஞ்சாந்து வைத்து கரும்பாறை மீமிசை செஞ்சாந்து வைத்து அரைக்கும் திரைக்கை வெள்ளருவி வைகை துறவி அரைக்கும் திரைக்கை வெள்ளருவி வைகை துறவி அம்மானை ஆடியருளே வைகை துறவி அம்மானை ஆடியருளே ஆகம் கலந்ததொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே அம்மானை ஆடியருளே அம்மானை ஆடியருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது சிவபெருமான் சேரமானுக்கு திருமுகம் கொடுத்த படலம் என்ற திருவிளையாடலாகும். திருமுகம் என்பது திரைச்சீலையில், அதாவது துணியில் பாட்டு வடிவில் எழுதிய கடிதமாகும். சொக்கநாதரின் திருவருளால் தற்பெருமை மிக்க ஹேமநாதனை புறமிதுகிட்டு ஓடச் செய்து வானபத்திரர் வரகுண பாண்டியனின் அவையிலிருந்து வெளியேறி சொக்கநாதர் முன்னர் மட்டும் யாழிசைத்து பாடி வந்தார். வேறு ஏதும் வேலை செய்யாததால் வானபத்திரரின் செல்வ வளம் குன்றி உணவுக்கே மிகவும் வருந்தினார். இறைவனான சொக்கநாதர் பாணபத்திரரின் மீது இரக்கம் கொண்டு வரகுண பாண்டியனின் கருவூலத்தில் இருந்து நாள்தோறும் பொற்காசு, மணிகள், பொன்னாலான கைப்பிடிகள் உள்ளிட்ட விலையுயர்ந்த பொருட்களில் ஏதேனும் ஒன்றை கவர்ந்து கொடுத்து வந்தார். பாணபத்திரரும் அதனை பெற்று உருக்கி விற்று அதனை கொண்டு தன்னுடைய வறுமையை போக்கி மற்றவர்களுக்கும் உதவி வந்தார். நாளடைவில் இறைவனார் பாண்டியனின் கருவூலத்திலிருந்து எடுத்து பாணபத்திரருக்கு பரிசளிப்பதை நிறுத்திவிட்டார். இதனால் பாணபத்திரர் மீண்டும் வறுமையின் பிடியில் சிக்கித் தவித்தார். இந்நிலையில் பாணபத்திரரின் இறைபக்தியை உலகுக்கு எடுத்துக்காட்ட திருவுள்ளம் கொண்டார். இறைவனார் மதிமிலி புரிசை என்னும் தொடக்கத்தை உடைய திருமுக பாசுரம் ஒன்றை எழுதி பாணபத்திரர் தூங்கும் போது அவர் அருகில் வைத்துவிட்டு, பாணபத்திரா, உன்னுடைய வறுமையை நீக்கும் பொருட்டு வரகுணனின் கருவூலத்திலிருந்து பொருட்களை கவர்ந்து உமக்கு பரிசளித்தோம். பாண்டியன் இச்செய்தியை அறிந்தால் அது தவறாகி போய்விடும். களவு போனதை பாண்டியன் கண்டறிந்தால் பொன்னரை காவலர்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஆதலால் சேரமானுக்கு ஓலை ஒன்றினை தருகின்றோம். அவன் நம்மிடம் அன்பு பூண்டவன். நீ அதனை அவனிடம் அளித்து வேண்டும் பொருள் பெறுவாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். துயில் நீங்கி எழுந்த பாணபத்திரர் ஆடிப்பாடி மகிழ்ந்தார். தான் பெற்ற பாசுரத்தை எடுத்துக்கொண்டு இறைவனை வணங்கி மலைநாட்டினை நோக்கி பயணித்தார். அங்கே திருவிஞ்சைக்களம் என்ற திருத்தலத்தில் தண்ணீர் பந்தலில் தங்கினார். பின்னர் இறைவனார் சேர மன்னனான பெருமான் நாயனாரின் கனவில் தோன்றி, மன்னனே, நம் அடியவன் பாணபத்திரன் உன்னை கண்டு பொருள் பெறும் நோக்கில் நம்முடைய திருமுகம் பெற்று மலைநாட்டினை அடைந்துள்ளான். அவனுக்கு வேண்டும் பொருள் கொடுத்து அனுப்புக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். இதனை கேட்ட சேர மன்னர் விழித்தெழுந்து தன்னுடைய வீரர்களை நாலாபுறமும் பாணபத்திரரை தேடுமாறு அனுப்பினார். அவர்கள் பாணபத்திரரை கண்டறிந்து சேரமானுக்கு அறிவித்தனர். உடனே சேரமன்னர் புறப்பட்டு சென்று பாணபத்திரரை எதிர்கொண்டு அழைத்தார். பாணபத்திரர் சேரமானிடம் இறைவன் கொடுத்த திருமுகத்தை கொடுத்தார். சேரமான் அதனை வாங்கி கண்களில் ஒற்றி தலைமேல் வைத்து கூத்தாடினார். பின்னர் பாணபத்திரரை யானையின் மீது அமரச் செய்து அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். அரண்மனையில் பலவித உபச்சாரங்கள் செய்து கருவூலத்தை திறந்து காட்டி, எம்பெருமானுடைய தொண்டனே, இப்பொருள்கள் யாவற்றையும் நீ கை கொண்டு செல்க என்று கூறினார்.
உடனே பாணபத்திரர் சேரனை வணங்கி, நீர் தருவதே போதும் என்று கூறினார். உடனே சேரமான் பொருளை வாரி வாரி வழங்கினார். பாணபத்திரர் அவற்றை ஏற்க மறுத்து தனக்கு வேண்டியவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டார். சேரனை வணங்கி தன் நாட்டினை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்கினார். தான் கொண்டு வந்த பொருட்களை வறியவர்களுக்கும் நலிந்தவர்களுக்கும் கொடுத்து தன் சுற்றத்தாரோடு இனிது வாழ்ந்திருந்தார். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்மானை பருவத்தின் முதல் பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.